வணக்கம் நண்பர்களே. நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தன்னுடைய மனசில் படுற கருத்துக்களை எல்லாம் வெளிப்படையாக சொல்லக்கூடியவர் அப்படிங்கிற விதத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்ற மன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தூபியானது அடிமைத்தனத்தின் அடையாளமாகத்தான் இன்னும் காட்சியளித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தன்னுடைய கருத்தை வந்து வெளிப்படையாக சொல்லியிருந்தார். அவர் எதை பற்றி குறிப்பிடுறாரு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அதனுடைய விவரங்கள் சரியாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அந்த ஸ்தூபியானது ஒரு கல்லறையின் மீது அமைக்கப்பட்டிருந்தது. அது தற்போது இருக்கும் இடமானது முன்னாடி வந்து சட்ட சட்ட கல்லூரி, டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி இயங்கிக் கொண்டிருந்த பாரிமுனையில் இயங்கிக் கொண்டிருந்த இடத்தில்தான். இப்போ தற்போது அந்த ஏஎஸ்ஐயோட கண்ட்ரோலில் இருக்கிறனாலையும் நீதிமன்ற உயர்நீதிமன்றத்தின் கண்ட்ரோல் போனாலும் பராமரிப்பு எல்லாம் ஏஎஸ்ஐயோட இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இடத்துல தான் ஆக்சுவலாக வந்து இப்போ ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி உச்சநீதிமன்ற நீதியரசர் எம்எஸ் எம்எம் சுந்தரேஷ் அவர்கள் வந்து அந்த நீ நீதிமன் அந்த கட்டிட வளாகத்திற்குள்ள வந்து ஒரு பத்து உயர்நீதிமன்றங்கள் கட்டுவதற்கான க கட்டிடங்கள், கோர்ட் ஹால்ஸ் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை நடந்து அடிக்கலை நாட்டிவிட்டு அந்த விழாவை நடத்தி சென்றிருக்கிறார். அந்த இடத்துல வந்து இன்னும் அந்த இந்த இடம் வந்து இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா பார்க்கிங் லாட்டுன்னு அதை ஏர்மார்க் பண்ணாங்க. பட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு நெருங்கின இடத்துல வந்து எந்த கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணக்கூடாதுங்கிறதுனால பண்ண முடியல. அதை ஒட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கட்டப்பட்ட அந்த கட்டிடத்தில் கட்டிடத்தில் தான் வந்து இந்த ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸுன்னு ப்ரீ லீகல் கோர்ஸுன்னு சொல்லுவாங்க, லீகோ அந்த ப்ளஸ் டூ முடித்த உடனே அந்த படிக்கிறவங்க இல்லையா, அவங்களுக்கான சட்டப்படிப்புகள்லாம் அங்கே போதிக்கப்பட்டு வந்திருந்தேன். அந்த கட்டிடத்தை தான் இடிச்சிட்டு இப்போ இதெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் இதுக்கான பர்மிஷனை வந்து இன்னும் ஏஎஸ்ஐயை வந்து ரிமூவ் பண்ண சொல்லி உத்தரவிடப்பட்டும் அதற்கான எந்த நடவடிக்கையும் ஏஎஸ்ஐ எடுக்கவில்லை. என்ன உத்தரவு போடப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் justice dhandapani அவர்கள் வந்து ஒரு உத்தரவிட்டிருக்கிறார். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதில் வந்து வழக்கறிஞர் தாமோதரனுங்கிறவர் தொடர்ந்த வழக்கு என்னென்னா, நாங்கள் வந்து ஏஎஸ்ஐயில் மனு போட்டோம் நாங்கள், இது வந்து எந்த விதமான இந்த டாமுங்கிறது சென்னை கவர்னராக இருந்த ஏல் அவர்கள் தன்னுடைய நண்பர் ஹின்மர் அவர்களுடைய அவர் வந்து செக்ரட்டேரியட் தற்போது அமைந்துள்ள செக்ரட்டேரியட் இருக்கின்ற ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் வந்து ஒரு முக்கியமான பதவியில் வகித்து கொண்டிருந்தார். அவர் இறந்த பிறகு அவருடைய உடலை அங்குதான் பரிய அடக்கம் செய்யப்பட்டது. பிற்காலத்தில் அவருடைய மனைவியே இவர் அந்த கேத்தரின் என்பவரையே இவரும் மணந்து கொண்டார். அவர்களுக்கு நான்கு பிள்ளைகள் பிறந்தன. அதில் மூணு பெ பெண் பிள்ளைகள், ஒருவர் ஒரு ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தையின் பெயர் David Yale. அதற்கு நான்கு வயதாக இருக்கும் பொழுது அது இறந்து விடுகிறது. ஸோ அதையும் வந்து அது பக்கத்திலேயே அந்த கேத்ரின் வந்து தன்னுடைய முன்னாள் கணவருடைய கல்லறைக்கு பக்கத்திலேயே இந்த மகனுக்கும் அடக்கம் செய்கிறார். இந்த இரண்டு பேரும் அடக்கம் செய்யப்பட்டதுக்கு மேலே தான் ஒரு சேம்பர் கட்டி, ஏல் கவர்னராக இருக்கும் பொழுது மேலே ஒரு சேம்பர் கட்டி அதற்கு மேலே ஒரு அஞ்சு லெவலில் ஸ்தூபியாக அப்படியே ஒரு அப்படியே மேல் மேலே போக அப்படியே உயரம் அந்த பரப்பளவு குறுகிட்டே போய் ஒரு ஸ்தூபி போல் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஒப்ளிக் டைப்பில் கட்டப்பட்ட இதை வந்து அந்த இறந்து போன நபர் ஹின்மர் இல்லையா, அவரோட பேரில் ஃபார்முலா Hynmers obelik அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இந்த டோம் வந்து ஒரு விதத்தில் பார்த்தோன்னா அந்த ஏல் குடும்பத்தோட மட்டும்தான் தொடர்பு கொண்டது. இருந்தாலும் என்ன காரணத்தினாகோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆங்கில பிரிட்டிஷார் இருந்த பொழுது இது வந்து ஒரு பெர்மனன்ட் மான்யூமெண்ட், பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொறிச்சு வச்சிருந்தனால இன்னைக்கு தேதி வரை இன்னைக்கு தேதி வந்து archaeological survey survey of the India வந்து அதை ஒரு தொன்மை வாய்ந்த கட்டிடமாக செய்து பராமரிச்சுட்டு வர்றது என்னவோ ஒரு இண்டோ அமெரிக்கன் அசோசியேஷன் தான் அந்த க இந்த வந்து டோம் வந்து பராமரிச்சுட்டு வராங்க. ஆனால் அவங்களோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறதுனால எந்த விதமான கட்டிடமும் எதுவுமே எழுப்ப முடியாது, ரெனோவேட்டும் பண்ண முடியாது அப்படிங்கிற நிலையில் இருக்கும் பொழுது இந்த வழக்கறிஞர் தாமோதரன் என்பவர் அவருக்கு வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் அந்த ஏஎஸ்ஐக்கு கொடுக்குறாரு. இதுக்கு வந்து உடனே வந்து அந்த இடத்துல இருந்து அந்த ஸ்தூபியை வந்து வேறு இடத்துக்கு ரீலொகேட் பண்ணணும் அப்படின்னு கொடுக்குறாரு. அவங்க வந்து அதுக்கு அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கு எதிராக தான் ஒரு ரிட் பெட்டிஷன் அவர் ஃபைல் பண்ணுறாரு. அப்போ தான் நீதியரசர் dhandapani அவர்கள் அதை வந்து தன்னுடைய தீர்ப்புரையில், இது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கப்பட்ட தீர்ப்புன்னு, அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து இதுக்கு எந்த விதமான ஒரு ஆர்டிஸ்டிக் வேல்யூவும் இருக்கு, ஒரு அழகுணர்ச்சி இருக்கிற மாதிரியும் தெரியல. ஒரு டோம் ஸ்தூபி கட்டப்பட்டிருக்கிறது, நீங்கள் அந்த ஃபோட்டோ பார்த்தாலேயும் உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக தான் தெரிகிறது. எந்த எந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் தெரியப்படவில்லை. ஏன்னா ஒரு ஏழு ஃபேமிலிக்கு மட்டுமே, ஏழு ஃபேமிலியில் ஃபேமிலி அந்த அவங்க மனைவி மனைவி கூட வந்து அந்த மன மகன் வந்து இறந்த உடனே அவங்க லண்டனுக்கு அந்த குழந்தைங்கள பெண் குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏல் வந்து இன்னொரு ஒரு டைமண்ட் மெர்ச்சன்ட்டோட விடோ, அவங்க விதவையை வந்து அவங்க திருமணம் செய்து கொள்கிறார். ஸோ அதனால் ஏகப்பட்ட அந்த முதல் மனைவி கேத்தரின் மூலமாக அவரும் ஒரு செல்வந்தர், அவர் மூலமாக வந்த சொத்துக்கள், இந்த இரண்டாம் மனைவி மூலம் வந்த சொத்துக்களை வச்சு அவர் எக்கச்சக்க பொ ஒரு அரிய கலை பொக்கிஷங்களை எல்லாம் வச்சுருந்தார் அவர் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. பிற்காலத்தில் அவர் தன்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நா எண்பத்தி நாலுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அவர் வந்து தன்கிட்ட இருந்த ஒரு நானூற்றி பதினெட்டு புத்தகங்களையும் ஜார்ஜ் மன்னருடைய போர்ட்ரைட்டு, அப்புறம் ஒரு ஒன்பது பேரல் பொருட்களை எல்லாம் வந்து அந்த அமெரிக்காவில் உள்ள அந்த கல்லூரிக்கு அனுப்பி அதன் விளைவாக அவருடைய பேரால் அந்த கல்லூரிக்கு பேர் வைக்கப்பட்டு ஏல்ஸ் காலேஜ் என்பது தற்போது இந்த வேர்ல்ட்ஸோட எட்டாவது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகமாக Yales university உருவாகியுள்ளது. ஸோ நமக்கும் அவங்களுக்கும் இருக்கிற தொடர்பு வந்து ஒரு பெரும்பா ஒரு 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 வரலாற்று ரீதியானதுன்னு சொல்ல முடியாது. ஒரு குடும்பத்துக்கு, ஏல் குடும்பத்துக்கு சொந்தமான கல்லறை. அதுக்கு வந்து எந்த விதத்துலேயும் தொன்மை வாய்ந்தது ஒரு வரலாற்றில் கட காற்று, மழை, இடி, புயலெல்லாம் தாங்கிக்கிட்டு முந்நூறு வருடங்களாக அந்த ஸ்தூபி இருப்பதால் மட்டுமே அது தொன்மை வாய்ந்ததாக கருத முடியாது, பராமரிக்கப்பட வேண்டியதாக கருதப்பட கூடாது கூடாது. அப்படி பார்க்க போனால் வந்து எக்கச்சக்கமான பில்டிங்ஸ்லாம் இருக்குது, அதுக்கும் அந்த மாதிரி ஒரு வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாகிடும். ஸோ இது தவறான முன்னுதாரணமாக இருக்கிறதுனால இதை உடனே வந்து அந்த இடத்துல வந்து ரீலோகேட் பண்ணணும்னு justice dhandapani அவர்கள் வந்து தன்னுடைய தீர்ப்பை தெரிவிச்சிருந்தார். அதுக்கு மேலே வந்து ஒரு முறையீடு செய்யப்பட்டு அது தற்போது நிலுவையில் இருக்கிறது. அதில் மேல்முறையீடு செய்தவர்களில் ஒருவர் சீனியர் கவுன்சில் மோகன் என்பவர். அவர் தான் இப்போ வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வந்து இந்த இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்க போகிறதா இருக்கு இல்லையா, அந்த ஆன்கோயிங் கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட கண்ட்ரோலில் இருக்கிற பில்டிங் பக்கத்தில் இந்த மாதிரி எந்த கன்ஸ்ட்ரக்ஷனும் நடக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து மூன்று நாடுகளை சம்பந்தப்பட்ட அந்த மானுமெண்ட், அந்த நினைவு சின்னமான ஸ்தூபியானது மூணு கண்ட்ரிஸ், ஏன்னா அமெரிக்கா, இங்கிலாந்து, இந்தியா. அது அது ஏல் வந்து நம்முடைய நாட்டிற்கு பெரும் தன்னுடைய நம்முடைய நாட்டு வளர்ச்சியில் பெரும் பங்கு வகித்திருக்கிறார் அப்படிங்கிறதுனால அவருடைய குடும்பத்து சம்பந்தப்பட்டது மட்டுமே அப்படின்னு பார்க்காம இதில் வந்து உள்ள கூடி பார்க்கும் பொழுது ஒரு ஆப்ளிக் டிசைனில் கட்டப்பட்டிருக்கிறது, ஒரு ஆர்டிஸ்டிக் வேல்யூவோடு இருக்கிறது. இது இது சென்னையில் மட்டும் சென்னையில் மட்டும்தான் இது ஒன்று தான் இருக்குது. அப்புறம் ஸ்ரீரங்கப்பட்டினம், மைசூர் ஸ்ரீரங்கப்பட்டினம், டெல்லியிலையும் ஒன்று இருக்குது. ஸோ மூன்று இடங்களில் மட்டும்தான் இது போன்ற கட்டிடங்கள்லாம் இருக்குது. ஸோ அரிய வகை தன்மை உடையவை, புராதனமானவை, இது வந்து அரிதாக கிடைக்கக்கூடியவை அப்படிங்கிற மாதிரி பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கான இப்போ ஒரு பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செஞ்சுருந்தார். அதுதான் விசாரணைக்கு நீதியரசர்கள் டிவிஷன் பெஞ்சில் justice gr ஸ்வாமிநாதன் அவர்கள் மற்றும் பி பிபி பாலாஜி அவர்களுடைய டிவிஷன் பெஞ்ச் முன்னாடி வந்த பொழுது அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஹியரிங்க்கு நான் விசாரிக்க முன்னாடியே நான் அந்த செவன்டீன் செஞ்சுரி டாம் போய் பார்த்தேன். எனக்கு என்ன அவ்வளோ பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஒன்றுமே தெரியல எனக்கு. இது வந்து ஒரு விதத்தில் பார்த்தா அந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இன்னுமே அதை வந்து பராமரிச்சுட்டு வருதுங்கிறது பார்க்கும் பொழுது அவங்க அந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் உருவாக்கப்பட்டது அந்த காலனித்துவம் இருந்த பீரியடில் இல்லையா. ஸோ அந்த அடிமைத்தனத்துலேருந்து அவங்க இன்னும் மாறவே இல்லை. ஸோ எதெல்லாம் தொன்மையானது, எதெல்லாம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத மட்டுமே வச்சு தான் அதை வந்து பராமரிக்குமே தவிர சம்மந்தப்பட்ட ஒரு தனிநபருக்கு சம்மந்தப்பட்ட வந்து ஒரு கல்லறையை வந்து இப்படி பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு ரிட்டப்பில் இருக்குது இல்லையா, அதோடு சேர்த்து இதையும் டேக் பண்ணி ஹியரிங்க்கு அட்ஜர்ன் பண்ணிட்டாங்க. இது ஒரு விதத்தில் பார்க்க போனால் ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான கருத்துக்கள் இருக்கா எழுப்புறாங்க. சமீபத்தில் இது சம்மந்தமான அந்த justice dhandapani அவர்கள் வந்து தீர்ப்பு வழங்கினதுக்கப்புறம் ஹிந்துல ஒரு ஒரு ஆர்டிக்கல் நான் படித்தேன். ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இது வந்து சரியான விவாதங்களையெல்லாம் வந்து அந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து இந்திய அரசு முன்னாடி வைக்கல. என்னென்னா வந்து இது வந்து இந்த மாதிரி மூணு கண்ட்ரியை சம்மந்தப்பட்டது, அதனால அது வந்து ஆர்டிஸ்டிக் வேல்யூவோடது, ஸோ அரிதான கலை வடிவங்கள்லாம் உள்ளே இருக்குது. இன்னொன்று வந்து அது வந்து ஒரு ஒரு பரியல் பிளேஸ், இரண்டு பேரோட இறந்த உடல்கள் அங்கே புதைக்கப்பட்டிருக்குன்னா, இதை போய் இப்போ முந்நூறு வருடத்துக்கு முன்னே புதைக்கப்பட்டதை போய் இப்போ தோண்டுனா வந்து தேவையில்லாத வந்து ஒரு பேண்டமிக் வந்த மாதிரி வந்து ஓ வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு ரிஸ்க்கு அந்த மெடிக்கல் ரிலேட்டட் பர்சன்ஸோட கலந்து ஆலோசனை பண்ணாமல் இந்த மாதிரி நீதியரசர் போட்ட உத்தரவு தவறு. அதே போல் ஒன்றும் அவங்க வந்து இன்னொன்று வந்து இந்த அந்த குடும்பத்து சம்மந்தப்பட்டது, அந்த பரியல் பாடிஸ் இருக்கிறல்ல அந்த கம்யூனிட்டி சம்மந்தப்பட்டதுனால அவங்கள ஹியர் பண்ணாமல் போட்ட உத்தரவும் வந்து சரியானதாக இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நான் வந்து கேரளா வந்து சுற்றுப்பயணம் ஒரு இரண்டு வருடங்கள் முன்னாடி போனப்போ வந்து வாஸ்கோடகாமா வந்து அடக்கம் செய்யப்பட்டிருந்த அந்த சர்ச்சு போயிருந்தேன் நான். அவர் இறந்த பின்னர் வந்து அங்கே தான் அவர் தங்கியிருந்த போது, அந்த சர்ச்சில் தங்கியிருந்த போது அவர் உடல் நல குறைவால் இருந்தபோது அவர் அங்கேயே இறந்து விடுகிறார். அந்த சர்ச்சின் ஒரு மூலையில் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். பிற்காலத்தில் வந்து அவருடைய வாரிசுகள்லாம் வந்து அந்த இடத்தை தோண்டி எடுத்து அந்த ரிமைன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி இப்போ பாருங்க, இங்கிலாந்து ராணி வந்து இறப்பதற்கு முன்னரே அவருடைய கணவர் வந்து இறந்துடுறாரு. அவர் ஒரு இடத்துல அடக்கம் செய்யப்படுகிறார். பிற் பிற்பாடு ராணி இறந்ததுக்கு பிறகு அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு ப அருகிலேயே அவருடைய கணவருடைய உடலும் அங்கிருந்து எடுக்கப்பட்டு திருப்பி இங்கே வந்து அரசு மரியாதையோடு அடக்கம் செய்யப்பட்டதுன்னு பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு அடக்கம் செய்யப்பட்ட உடல் வந்து திருப்பியும் இன்னொரு இடத்துல மாற்றி வைக்கிறதுங்கிறது ஒன்றும் புதிதான விஷயம் கிடையாது. அதே மாதிரி இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து எந்த மாதிரி கட்டிடங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குது, எந்த அளவுக்கு பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இன்னொரு சம்பவத்தை நான் சொன்னாலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதாவது இப்போ எக்மோர் நீதிமன்றம், சைதாப்பேட்டை நீதிமன்றத்துலேயும் புதிய நீதிமன்ற கட்டடங்கள்லாம் வந்து திறக்கப்பட்டன இல்லையா? அதில் ஏற்கனவே இருந்த கட்டிடங்கள்லாம் வந்து பிரிட்டிஷார் பீரியடில் வந்து கட்டப்பட்டவை அப்படிங்கிறதுனால அது புராதன கட்டிடங்கள் அப்படிங்கிறதுனால அந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வசம் ஒப்படைக்கப்பட்டு அதற்கு பின்னர் அதற்கு பின்புறம் தான் சைதாப்பேட்டை நீதிமன்றம்லாம் வளாகத்தில் இந்த புராதனமான நீதிமன்ற கட்டிடத்திற்கு ஒரு பின்னர் தான் வந்து புதிய கட்டிட வள கட்டிடங்களே எழுப்பப்பட்டு அங்கு தான் தற்போதெல்லாம் நீதிமன்ற பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் பாருங்கள், அந்த இந்த புராதனமான நீதிமன்ற வளாகம் தொன்மையான கட்டிடம்ன்ட்டு அவங்க வசம் ஒப்படைச்சாலும் அதனுடைய காம்பவுண்டை ஒட் ஒட்டி அந்த அங்கே இருக்கிற வழக்கறிஞர்களே வந்து அவர்களுடைய ஒரு கூட்டாக செயல்பட்டு அங்கே ஒரு vazhakarutha vaaraahi கோயில்னு ஒரு கோயிலை வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டோட அந்த பேவ்மெண்ட் வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டோட பிளாட்ஃபார்ம் அதை ஆக்கிரமித்து அந்த காம்பவுண்டோட ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டோட கண்ட்ரோலில் இருக்குன்றாங்க. அந்த கா அந்த அந்த மதில் சுவரை ஒட்டி அந்த பேமெண்ட்டை ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் இருக்க பேமெண்ட்டெல்லாம் ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு ஒரு பெரிய vazhakarutha vaaraahi ஆக்சுவலாக ஆக்சுவலாக வந்து நான் நான் வந்து ஜுடிஷியல் அகாடமியில் ட்ரைனிங் போகும்பொழுது நான் வந்து உங்களுக்கே தெரியும், நான் வந்து ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு இருபத்தி மூணு வருடங்கள் பணியாற்றி விட்டு தற்போது ரிட்டையர் ஆகிட்டு ஓய்வு பெற்றுவிட்டு இப்போ என்ஜிஓ நம்ம sankadam Thavirkum Sattam அப்படிங்கிற என்ஜிஓ நடத்திட்டு வரோம். ஸோ நான் ஜுடிஷியல் அகாடமியில் எனக்கு வந்து நான் நீதிபதி பொறுப்பில் இருக்கும் பொழுது ஜுடிஷியல் அகாடமியில் இருக்கும் ஜஸ்டிஸ் தத் தத்து அவர்கள் வந்து நீ உச்சநீதிமன்றத்தின் நீதியரசராக இருக்கும் பொழுது ஒரு தடவை அவர் வந்து சொல்லும் பொழுது, ஏன் நீங்கள் ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ்லாம் அப்பப்போ வந்து கோயிலுக்கெலாம் போகணும்னு சொல்லிட்டு விடுப்பு கேட்குறீங்க? ஏன்னா நீங்கள் பணி செய்கிற இடமே it is a it is a temple of justice, அதுவே ஒரு கோயில் அப்படிங்கிற பொழுது இன்னொரு கோயிலின் நாடி நீங்கள் ஏன் போக வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு எங்களெல்லாம் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு இன்னொரு அவர் வந்து மனசில் நிற்கிற மாதிரி ஒரு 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 ஒற்றுமையை வந்து அவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, கோயிலுக்கு போகும்பொழுது சுவாமியை வந்து ஒரு இடம், ஒரு பெடஸ்டல், ஒரு இடத்துல ஒரு உயரத்தில் தான் வச்சுருப்பாங்க. அது போல் நீதிபதிகளுடைய ஸ்தானம், அந்த உட்கார்ற ஸ்தானம் வந்து கொஞ்சம் உயர்வா, மற்றவர்கள்லாம் உட்காரும் இடத்தை விட சற்று உயர்வான ஒரு பீடத்தில் வந்து அவங்களோட உட்காரும் இடம் இருக்கணும். ஏன் அதுனா, அவர்கள் அந்த நீதிமன்றத்தில் இருப்பவர்களை நன்றாக பார்ப்பதற்காக இல்லை அல்ல, மற்றவர்கள் அனைவரும் அவரை நன்றாக பார்க்க வேண்டும். ஏன்னா கோயிலுக்குள்ளே நுழையும் பொழுது மற்றவர்கள் எல்லாம் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கோயிலுக்குள்ளே போனோடனே அந்த அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற சுவாமியை பார்த்தோன்னா, அந்த சாந்த முகத்தை பார்த்தோன்னா நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் பறந்து போயிடுது இல்லையா? கஷ்டங்களையெல்லாம் அவங்க அந்த சாமிகிட்ட சொல்லிட்டோம், இனிமேல் வரந்து பார்த்துக்குவாங்க அப்படின்னு எப்படி மன நிம்மதி அடைகிறார்களோ, அது போலவே உங்களுடைய நீதிமன்றத்திற்கு நுழையும் பொதுமக்கள், வழக்கறிஞர்களும் உங்களுடைய உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை மனசுக்குள்ளே இருந்தாலும், சொந்த விருப்பங்கள் வெறுப்புகள் எது இருந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் அமைதியான முகம், சாந்தம் தழுவிய முகத்துடன் நீங்கள் அங்கு அமர்ந்திருக்கும் பொழுது உங்கள் முகத்தை அவர்கள் பார்க்கும் பொழுது அது போன்ற இங்கு வந்திருக்கிறோம், நம்மளுடைய குறைகளை எல்லாம் சொல்லிவிட்டோம், சரியான சட்ட தீர்வு இந்த நீதிமன்றத்தால் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்குள் படுமாறு அந்த நீதிமன்றம் செயல்பட வேண்டும். அது போல நடந்து கொள்ள வேண்டியது நீதிமன்ற நீதிபதிகளின் கடமை அப்படின்னு சொன்னது தான் என் மனசில் ரொம்ப ஆணித்தரமாக பதிஞ்சிருக்கேன். ஸோ அப்படி வந்து ஒரு நீதிமன்றமே டெம்பிள் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு இருக்கும் பொழுது நீதிமன்ற வளாகத்தின் வெளியே அந்த காம்பவுண்டு வாலை ஒட்டியே அதை ஆக்கிரமிச்சே வந்து அங்கு அங்கே இருக்கிற வழக்கறிஞர்களின் அவர்களுடைய அவர்களுடைய மெயின்டெனன்ஸில் இந்த கோயில் வந்து இயங்கி கொண்டு வருகிறது. இது சம்பந்தமாக வந்து ஒரு புகார் கடிதத்தை ஏற்கனவே நம்முடைய sankadam Thavirkum Sattam மூலமாக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு நாம் அனுப்பியிருந்தோம், இதை உடனே அகற்றணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு அதுக்கான சரியான பதில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ அப்படி ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இந்த அளவுக்கு தொன்மை வாய்ந்த கட்டிடங்களையே இவ்வளோ சீரும் சிரமமாக சிறப்புமாக கவனித்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு தனி நபர் தனி நபர்களின் குடும்பத்திற்கு சொந்தமான ஒரு கல்லறை ஸ்தூபியை பராமரிக்கிறது, அதை வந்து கட்டி காப்பாற்றுறதுக்காக இவ்வளோ மெனக்கெட்டு மேல்முறையீடெல்லாம் செஞ்சுட்டு வரதை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஸோ நீங்கள் இது சம்மந்தமாக என்ன கருத்து தெரிவிக்கிறீங்க அப்படிங்கிறத இங்கே கமெண்ட்டில் தெரிவிங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.